மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுனராசி. மிதுனராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மிதுனம் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசி, முயற்சி ஸ்தானமே உங்க ராசி தான். உங்க ராசி அதிபதி புதன் பகவான் இந்த மாதத்துல உங்களுக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துக்கு பெயர்ச்சியாரார். இந்த முயற்சி ஸ்தானத்துக்கு உங்க ராசி அதிபதி போவதே பெரிய யோகம்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, உங்க ராசி அதிபதி சுகஸ்தானாதிபதி நான்காம் இடத்த அதிபதி முயற்சி ஸ்தானத்துக்கு போறது உங்களுக்கு சுப வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சுப காரியங்கள் வீட்டுல செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர் தனிச்சு இல்லாம முயற்சி ஸ்தானாதிபதி மூன்றாம் பாவகத்து அதிபதி சூரியனோட ஆட்சி பலம் பெற்ற சூரியனோட புதன் இணைந்து புதாதித்ய யோகத்தோட செயல்பட போறார். இது கூடுதல் விசேஷம். நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோம், அதுல முயற்சிகள் பலிதமானா மட்டும்தான் நமக்கு முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம போராடுறோம் ஒரு விஷயத்துக்காக, ஒரு எதிர்பார்ப்புக்காக. ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கூட அதுல சில தடைகள் வரலாம், சில ஏமாற்றங்கள் வரலாம், சில எதிர்ப்புகள் கூட வரலாம். நம்ம ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம், அந்த டேட்ல அந்த விஷயத்த நடத்த முடியாம கூட போகலாம். ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவோம், அது நல்ல தெரிஞ்ச கம்பெனியா இருக்கும், இல்ல தெரிஞ்ச நபர் மூலமா ரெக்கமெண்டேஷன்ல கூட நம்ம உள்ள போவோம். இருந்தாலும் அந்த இன்டர்வியூல நம்மள செலக்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம இன்னைக்கு இந்த வேலையில ஜாயின் பண்ணலாம்னு நினைச்சிட்டு போயிருந்திருப்போம், ஆனா அந்த வேலையில ஜாயின் பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஏற்படும். கல்லூரி நமக்கு கட் ஆஃப் இந்த மார்க் வந்துரும், இந்த கல்லூரியில இந்த டேட்ல நமக்கு சீட்டு கிடைச்சிரும் அப்படின்னு நம்பி நம்ம நிறைய இடங்கள்ல ஏமாந்திருப்போம். மூன்றாவது விஷயம் என்னன்னா, நம்ம முக்கியமான விஷயம் பண பிரச்சனை. இந்த பண பிரச்சனைய நம்ம கையாளும் விதம் கரெக்டா இருந்தாலுமே அந்த பணம் உங்களுக்கு தங்கணும் இல்லையா? அந்த பணம் உங்ககிட்ட தங்குனா தானே நம்ம அடுத்த கட்ட நகர்வே எடுக்க முடியும். இந்த மூன்று விஷயங்களுக்கு முயற்சிகள் பலிதமாகணும். அந்த முயற்சிகள் பலிதமாக புதன் உங்களுக்கு உறுதுணையா சிம்ம வீட்டுல இருக்கார். புதன் இந்த மாதத்துல உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவ்னஸ் கொடுப்பார். இந்த பாசிட்டிவ்னஸ் என்ன செய்யும்னா, எதிர்பார்த்ததை தாண்டி வெற்றியை உருவாக்கும். நீங்க ஒரு விஷயத்துல மூன்றாவது முறை இரண்டாவது முறை முயற்சி செய்யும் போது எடுத்த எடுப்பிலேயே அது உடனே சக்சஸ் உண்டாகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இந்த மாதத்துல உங்களுக்கு உண்டு. சுக்கிரன் புதனோட இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். சிம்மத்துல இந்த மூன்று கிரக சேர்க்கை உங்களுக்கு என்ன செய்யும்னா, வரக்கூடிய பணங்காசை தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு சூழ்நிலைகளை உருவாக்கும். ஏன்னா பணம் நமக்கு வருதுங்கிறத விட அந்த பணத்தை தக்க வைக்கணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். அந்த பணத்தை தக்க வச்சு மேலும் பணம் வருவதற்கு, பொருள் ஈட்டுவதற்கு ஒரு பிசினஸ் மேனாவோ ஒரு ஆபீஸ் எம்ப்ளாயியாவோ இந்த தொழில் நடத்தும் நபரோ தன்னுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்காக போராடும் பெண்களோ இந்த மாதத்தை கரெக்டா யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லலாம். சுபவிரயங்கள் இந்த மாதத்துல சற்று இருக்கத்தான் செய்யும். அந்த சுபவிரயங்கள் இருந்தாலும் அதை சமாளிச்சு குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செய்யறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக சாதகமா இருக்கும்னு சொல்லலாம். மேலும் சுக்கிரன் புதனோட இணையும் போது எதிர்பார்ப்புகள் வெற்றியை கொடுக்கும். உங்க வெற்றி உறுதியா இருக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் இந்த மாத பிற்பகுதியில நடக்கும். அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு பிறகு வளர்ப்பிறையில ஒரு திருமணமோ இல்ல வளைகாப்பு ஃபங்க்ஷனோ, அப்படி இல்லைன்னா கிரகப்பிரவேசம் பண்றது, வீடு கட்டுறதுக்கு உண்டான விஷயங்களை செய்யறது, பந்தக்கால் நடுறது, நிலை வைக்கிறது, பூமி பூஜை பண்றது, ஒரு இடம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, என்ன மாதிரியான விஷயங்களா இருந்தாலும் சரி, புதுசா ஒரு கடை ஓபன் பண்றீங்க, உங்க வாழ்க்கையில முதல் முறையா ஒரு ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வைக்க போறீங்க, பாசிட்டிவா மேல் நோக்கி எடுத்து வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய முடியும். அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். அந்த பாசிட்டிவிட்டிக்கு இன்னமும் பாசிட்டிவிட்டியா சூரியன் சிம்மத்துல இணையறார். மூன்றாம் வீட்டு அதிபதி மூன்றாம் வீட்டிலேயே அமரும் போது யோகம் உண்டாகும். இது என்ன மாதிரி யோகம்னா, உங்களுக்கும் ஒரு மேலதிகாரிகளுக்கும் தேவையில்லாத சில பிரச்சனைகள், நீங்க மேலதிகாரிகள் கிட்ட இருந்து கொஞ்சம் நகர்ந்து நிக்கிறீங்க, அவங்கள அவாய்ட் பண்ணி நிக்கிறீங்க, அவங்கள பாக்குறதுக்கு பேசுறதுக்கு கூட யோசிக்கிறீங்க, மேலிடத்திலிருந்து ஒரு தவறான முடிவோ தவறான பிரச்சனையோ வந்துரும் நினைக்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரி அனைத்து சூழ்நிலைகளும் மாறக்கூடிய ஒரு நேரம், எதிரிகளுடைய பலம் குறையக்கூடிய நேரம், நீங்க நினைச்ச விஷயங்களை நினைச்ச உடனே செய்யக்கூடிய அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை. சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று பேரும் இணைந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால சகோதர வழிகளில் லாபம் உண்டாகும். சகோதரர்கள் கிட்ட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் இந்த காலகட்டத்துல. குருங்கிறவர் விரயஸ்தானத்துல செவ்வாயோட இணைந்திருக்கார். இந்த குரு செவ்வாய் சேர்ந்திருக்கும் போது உங்களுக்கு தேவையில்லாத சில மனக்குழப்பங்கள், தேவையில்லாத சில பிரச்சனைகள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தகராறு அதிகமா சந்திச்சிருப்பீங்க. அதுல இருந்து முழுவதுமா இந்த மாதம் நீங்க வெளியில வந்துடலாம். காரணம் என்னன்னா, செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வரார். உங்க விரயஸ்தானத்துல இருந்து பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு வரார். இந்த செவ்வாய் உங்க ராசிக்கு வருவதனால பெண்களால உங்களுக்கு ஒரு பிரச்சனை, இல்ல பெண்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை, ஒரு ஆபரேஷன் மேஜரா பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வில்லங்கத்துல போய் மாட்டிக்கிச்சு, இந்த இடத்தை விற்க முடியாம நிறைய போராடுறோம் அப்படிங்கிற மாதிரி சில கற்பனைகள் கலந்த சில பிரச்சனைகளை நீங்க கடந்த காலகட்டங்கள்ல ஃபேஸ் பண்ணிருக்கீங்க இல்லையா, அதுல இருந்து வெளியில வந்துடலாம். ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கூட உங்களுக்கு ரொம்ப நாளா தள்ளி போயிட்டு இருக்கு. வரவேண்டிய பணம் வர மாட்டேங்குது, கொடுக்க வேண்டியவங்க கிட்ட அசிங்கங்கள் அவமானங்கள் அதிகமா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற இடத்துலலாம் ஒரு தெளிவு நிம்மதி வந்துடும் இந்த காலகட்டத்துல. மிதுனராசி அன்பர்களுக்கு சனி பகவான் உங்க பாக்கியஸ்தானத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த பாக்கியஸ்தானத்துல குரு வக்ரகதியில இருக்கிறதுனால பெரிய அளவுல பிரச்சனைகள் ஏற்படாது. ஆனா யார்கிட்டையுமே நம்பி எந்த விஷயத்தையும் தைரியமா சொல்லிடாதீங்க. கமிட்மெண்ட்ஸ் ஈஸியா நீங்க கொடுத்துறாதீங்க. இந்த மாதம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். விநாயக பெருமான முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் நீங்க வணங்கி வாங்க, வெற்றிகள் பல உங்களுக்கு தேடி வரும். விநாயகரை வணங்குறதுனால சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்கும். வீட்டுல குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண யோகம் கூட ஒரு சிலருக்கு உண்டாகும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா அமைப்பு ரீதியா இப்ப உங்களுக்கு குரு பலன் கிடையாது. உங்க சுயஜாதகத்துல என்ன தசாபுத்தி என்ன லக்னம்ங்கிறத பொறுத்து வாய்ப்புகள் வேணா ஒரு 50% அளவுக்கு வரலாம். ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை தினத்துல விநாயக பெருமான வணங்கி வந்தா அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு தேடி வரும். அந்த அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் காலகட்டம் தக்க வச்சுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கணும். அந்த அதிர்ஷ்டங்களை நீங்க தக்க வச்சுக்கணும் இல்லையா, அதுக்கு இந்த மூன்று கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். இந்த மாதம் நீங்க வணங்க வேண்டிய விநாயக பெருமான் ஸ்பெசிபிக்கா எந்த விநாயகரை வணங்கணும்னா கற்பக விநாயகரை வணங்கிட்டு வாங்க. அதே மாதிரி இந்த ஒரு முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகன் சன்னதியில இருக்கக்கூடிய விநாயகரை நீங்க வணங்குனீங்கன்னா இன்னுமே பாக்கியம் கிடைக்கும். விநாயகர் பெருமான் உங்க வாழ்க்கையில பெரிய சேஞ்ச், ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து வெளியில கொண்டு வர மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயத்த கண்டிப்பா இந்த மாதத்துல ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் நீங்க சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் சற்று கவனமா இருக்கணும். சென்ற மாதங்கள்ல குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருந்தா அதை இந்த மாதத்துல விலக்கி வைங்க, விட்டு கொடுத்து போங்க. இல்ல ஒரு 5-6 நாள், மாத துவக்கத்துல 5-6 நாள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. முக்கியமா ஒரு மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா, இல்ல யாராவது ஒரு வெளிநபர் உங்களை மிரட்டுறாங்க, பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா இந்த மாதத்துல முதல் 10 தேதிக்கு பிறகு டோட்டலா கண்டிப்பா இருக்காது. இந்த முதல் 10 நாள், தமிழ் 10 தேதிக்கு அப்புறமா நீங்க தைரியமா நிம்மதியா தூங்கலாம், சாப்பிடலாம். எந்த ஒரு கவலையும் மனசுல இல்லாம, மனசுல போட்டு குழப்பிக்காம நீங்க தைரியமா இருக்கலாம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.